குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு கேள்வியுடன் ஆரம்பிக்கலாம். பக்தி ஏன் செய்கிறோம் என்பதுதான் கேள்வி. நீங்க யோசிக்கலாம், எல்லா பதிவிலையும் ஒரு கேள்வியோடு ஏன் ஆரம்பிக்கிறோம் என்று. கேள்வி கேட்டாதான் விடை கிடைக்கும், விடை கிடைச்சாதான் குழப்பம் தீரும், குழப்பம் தீர்ந்தா தெளிவு பிறக்கும், சிந்தனை தெளிவடைய அடைய சித்தம் தெளிவாகும், சித்தம் தெளிவானால் நீங்களும் சித்தன்தான். இப்ப கேள்விக்கு வரலாம். பக்தி ஏன் செய்கிறோம் என்பது கேள்வி. இறைவனுக்கும் நமக்கும் நடுவில் பாலமா செயல்படுவது இந்த பக்தி முறை. இது இறைவனை அடைய முதல் படி. அதாவது நம்மை நாம் கடக்க வேண்டும். நம்மை நாம் கடந்து இந்த வழியை தாண்டி இறைவனை சேர வேண்டும். இதுதான் தூய்மையான பக்தி. இதற்கு மாறா நாம் என்ன செய்கிறோம் என்று சிந்தனை செய்யுங்கள். நாம் எல்லோரும் நம் விண்ணப்பத்தை இறைவனிடம் சேர்க்கும் ஒரு கருவியாக பக்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். நமக்கும் இறைவனுக்கும் நடுவே விண்ணப்பங்களின் பரிமாற்றம் அல்ல பக்தி. இறைவன் மேல் அதீத அன்போடு மனம் உருகி ஒருமைப்பாட்டோடு சிந்தனையை ஒரு பொருள் மேல் செலுத்தி தடுமாற்றம் இன்றி மனதை ஒடுக்குவதே பக்தி. ஒரு சிந்தனையோடு இறைவன் மேல் பக்தி செலுத்தி அந்த இறையுடன் ஒன்றர கலந்த ஞானிகள் எத்தனையோ பேர். அவர்களால் முடிந்தது நம்மளால் ஏன் முடியவில்லை? அவர்களை நாம் பூஜிக்கிறோம், ஆராதிக்கிறோம், தவறல்ல. ஆனால் அவர்கள் போல் எப்படி ஆவது என்று நம்முள் எத்தனை பேர் சிந்தித்திருப்பீர்கள்? இப்படி மகான்களை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கும் பொழுது திருஞான சம்பந்தர் பாடியவாறு, உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன், கற்பனவும் இனியமையும் குற்றால தமர்துரையும் கூத்தா உன் குறை கழற்கே, கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே என்று பாடியுள்ளார்.
எனக்கு எதுவுமே வேணாம்பா, உன்னை நினைத்து உருகும் மனம் வேண்டும் என்று கேட்கிறார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்மள எத்தனை பேருக்கு இப்படி ஒரு சிந்தனை வரும்னு. உள்ளம் கசிந்து உயிரை உருக்கி கண்கள் கலங்கி எனக்கு எதுவும் வேண்டாம், நீ மட்டும் வேணும் நம்மளால பாட முடியாது, பாடவும் வேண்டாம். ஆனால் எந்த விண்ணப்பமும் இல்லாமல் நம்மளால் பக்தி செய்ய முடியும். செஞ்சு பாருங்க. கடவுள் மேல் பக்தி வைக்கிறோம். இந்த பக்தி பழக்க வழியாக அல்லது வழக்க வழியாக நாம் செய்து கொண்டு வருகிறோம். அப்போ இந்த பக்தி முறை எவ்வாறு வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, பழக்க வழியாக நம்மளுக்கு நம்ம முன்னோர்களின் வழிகாட்டுதல் படி செய்யும் பக்தி. நம் மூதாதையர்கள் முன்னோர்கள் என் தந்தைக்கு அவர் தந்தை, அவர் தந்தைக்கு அவரோட தந்தை சொல்லி தந்தவாறு பக்தி செய்து கொண்டு வருகிறோம். ஆனால் இன்னும் எத்தனை நாள் தான் பக்தி செய்வது? நம் முன்னோர்களும் இப்படியே பக்தி செய்து தொலைந்து போனார்கள். நாமும் இப்படி தொலைந்து போகலாமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பக்தி செய்வது தவறு என்று நாங்க சொல்ல வரவில்லை. ஆனால் பக்திக்கு பின் இருக்கும் உண்மையை ஆராய மறந்துடாதீர்கள். பக்தி அவசியம். ஆனால் அது நம் குறைகளையோ அல்லது விண்ணப்பங்களையோ இறைவனிடம் சொல்வது அல்ல. இதுதான் எங்க கருத்து. எத்தனை எத்தனை மகான்கள் காலகட்டத்திற்கு ஏற்ப சொல்லி தந்து சென்றார்கள். ஆனால் அவை யாவையும் நாம் படித்துவிட்டு பழையபடி பக்தி செய்ய தொடங்கிவிட்டோம். இந்த பழக்க வழி பக்தியை தாண்டி இறைவனை பாவனை பக்தி செய்ய வேண்டும் என்பது இரண்டாவது படி. பாவனை பக்தி என்பது இறைவனை நாம் குருவாகவோ கணவனாகவோ தந்தையாகவோ அல்லது ஒரு அபரீத சக்தியாகவோ பார்ப்பது பாவனை பக்தி. இறைவனிடம் சரணாகதி என்பது எப்போ வரும் என்றால் இவ்வித பாவனை பக்தியில் தொடங்கும். ஆனால் இந்த பாவனை பக்தி முடிவல்ல. அனைத்து மதங்களிலும் இது உண்டு. எத்தனையோ மகான்கள், எத்தனையோ மகான்கள் இறைவனின் புகழ் பாடி இறைவனை தாயாகவோ தந்தையாகவோ காதலனாகவோ உருகி உருகி வேண்டி அந்த இறைவனிடம் ஒன்றர கலந்து விட்டனர். பாவனை பக்திக்கு ஒரு படி மேல் சென்று பார்த்தால் இறைவன் நமக்குள் வசிக்கிறார் என்றும் நம்மளை ஆளுமை செய்கிறார் என்றும் அதனாலேயேதான் அவர் ஆண்டவன் என்றும் சொல்கிறோம் என்றது புரியும். பாவனை பக்தி முதிர்ச்சி அடைந்த பின் இறைவன் நமக்குள் வசிக்கிறார் என்ற தத்துவ உண்மையை உணர முடியும். யோகம் என்பது அக்காலத்தில் வாழ்வியலோடு கலந்து இருந்தது. ஒருவன் பக்தியில் இருந்தாலும் அவர்கள் யோக சூத்திரத்தை அறிந்து இருந்தார்கள். இக்காலத்தில் நிறைய டெக்னாலஜி, நிறைய வெவ்வேறு விஷயங்களில் மனம் நான்கு திசையிலும் பாயத் தொடங்கியது. மனம் போன போக்கில் நாமும் போக பழகிவிட்டோம்.
அக்காலத்தில் யோகம் இயற்கையாய் அமைந்தது. அந்த காலகட்டத்திற்கு ஏற்ப மனம் அலைபாய்வதையும் நிறுத்தி மனம் அடங்க வழி செய்தனர். இன்றைய சூழலுக்கு ஏற்ப நாம் நம் முயற்சியால் மனதை ஒருமைப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். அதற்கு பக்திக்கு பின் யோகம் செய்தல் அவசியம். யோக வழியில் மனதை அடக்கும் சூத்திரத்தை அறிய வேண்டும். அப்போதுதான் நமக்கு உண்மை விளங்கும்.
பக்தியில் மனதை வெல்வது எப்படி? பக்தியில் மனதை வெல்ல முடியும் எளிதாக. எப்படி என்றால் சரணாகதி மூலம். பக்தியில் நாம் நம் மனதை இறைவன் மேல் உற்று நோக்கி சரணாகதி அடைந்து அந்த நிலையில் நம் மனதை நிறுத்தினால் பக்தி மார்க்கத்திலேயே மனதை வெல்லலாம். அப்போதுதான் நமக்குள் ஒரு கேள்வி தோன்றும், நமக்குள் இறைவன் இருக்கிறார் என்றால் அப்போ அவர் எங்கே இருக்கிறார் என்ற கேள்வி நமக்குள் தோன்றும். அந்த கேள்வி ஆராய வேண்டியது நம் பொருட்டு. சரி, பக்தி பத்தி ஆழமா சிந்தித்து பார்த்தோம்.
நாம் செய்கின்ற எல்லா பக்திக்கு பின்னால் ஒரு தத்துவம் இருக்கு என்ற கேள்வி நம்ம மனசுல வரணும். நம்மள நிறைய பேருக்கு வந்திருக்குமான்னு தெரியல. இந்த கேள்வியும் வந்தவர்களுக்கு இதற்கான விடை கண்டுபிடிக்க முடிஞ்சுதா என்றும் தெரியவில்லை. இது போன்ற கேள்விகள் எப்ப வரும் என்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, நாம் இப்ப செய்து கொண்டு இருக்கிறோம் அல்லவா பழக்க வழி வழக்க வழி பக்தி, அதை தாண்டி வந்தாதான் இந்த சிந்தனை பக்திக்குள்ள புக முடியும். இறைவனை அடையும் பாதையில் பக்தி ஆரம்ப காலத்தில் மிக அவசியமானது. பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்பே மகான்கள் சிந்தித்தனர். அந்த சிந்தனைக்கு ஏற்ப கேள்விகள் தோன்றின. அந்த கேள்விகளை ஆராய விடை கண்டுபிடித்தனர். நீங்களும் கேளுங்கள், கண்டிப்பா உங்க கேள்விகளுக்கும் விடை கிடைக்கும். சிந்தனை தெளிவாகும். தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். உங்க ஆதரவு எங்களுக்கு முக்கியம். எங்க தொகுப்புகள் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மற்றும் இன்னொரு சுவாரஸ்யமான தொகுப்போடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.